வணக்கம். Human Rights News Tamil செய்திக்காக நீலகிரி மாவட்டத்தில் இருபதாவது உதகை ரோஜா காட்சியை அரசு தலைமை கொர்டா கா. ராமச்சந்திரன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். நீலகிரி மாவட்டம் உதகை ரோஜா பூங்காவில் இருபதாவது ரோஜா காட்சியை அரசு தலைமை கொர்டா திரு கா. ராமச்சந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இவ்விழாவில் தோட்டக்கலை மலைப்ப பிர்கள் துறை இயக்குனர் திரு பெ. குமாரவேல் பாண்டியன் இ. ஆ. ப. அவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீரு இ. ஆ. ப. அவர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் அரசு தலைமை கொர்டா அவர்கள் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவின் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றான நீலகிரி மாவட்டத்தின் சுற்றுலா மேம்பாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். வகையில் இந்தாண்டு கோடை விழா சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. கோடை விழாவின் ஒரு பகுதியாக இந்த ரோஜா காட்சி துவக்கி வைக்கப்பட்டுள்ளது.
இந்த இரண்டு துறைகளும் வளர்ச்சி அடைந்து வருகிறது.
நூற்றாண்டு மலர் காட்சியை பெருமைப்படுத்தும் விதமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு தோட்டக்கலை மற்றும் மலைப்ப யிர்கள் துறையினரால் அமைக்கப்பட்ட அரசு ரோஜா பூங்கா தற்போது உலக பிரசித்தி பெற்ற அரசு ரோஜா பூங்காவாக உருவெடுத்துள்ளது.
இந்த சிறப்பான துறை நமது மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் முழுமையாக இந்த தோட்டக்கலைத்துறை தான் விவசாயம் முதல் மற்ற அனைத்து பணிகளும் விவசாய பணிகளையும் மேற்கொண்டு வருகிறது.
துவக்க காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது ரோஜா வகைகளுடன் சுமார் பதினேழு ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு ரோஜா செடிகள் மட்டுமே நடவு செய்யப்பட்டன.
இந்த துறையின் மூலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ரோஜா கண்காட்சி துவக்க விழாவில் எனக்கு ஒரு வாய்ப்பளித்து என்னை திறக்க வைத்த அந்த துறை சார்ந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் நமது அமைச்சர் பெருமக்களுக்கும் வருகை தந்த வந்துள்ள அனைவருக்கும் முதலுக்கு எனக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்பொழுது தோட்டக் கலை துறையின் சீரிய முயற்சியின் மூலம் பல புதிய இரகங்கள் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து அறிமுகம் செய்யப்பட்டு இன்றைய தேதியில் நாலாயிரத்து முன்னூற்று ஒன்று வகைகளை முப்பத்திரண்டாயிரம் உள்ளடக்கிய ரோஜா செடிகள் பூத்து குலுங்குகின்றன.
இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பு ஆற்றி சிறப்பித்திருக்கின்ற.
இதில் அரிய வகையான பச்சை வண்ண ரோஜா வகையும் அடங்கும். இத்தகைய சிறப்புகளை கொண்ட அரசு ரோஜா பூங்காவிற்கு உலகின் தலைசிறந்த பூங்கா கார்டன் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்ற சான்றினை இரண்டாயிரத்து ஆறு ஆம் ஆண்டு ஜப்பான் நாட்டில் அமைந்துள்ள உலக ரோஜா சம்மேளனம் வழங்கி கௌரவித்தது.
அமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள் துறை சார்பாக இன்று இருபதாவது ரோஜா காட்சியினை மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அரசு தலைமை கொறடா அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவின் வாயிலாக தோட்டக்கலை துறையின் இயக்குனர் அவர்கள் முன்னிலையில் திறந்து வைத்து இங்கு
இப்பூங்காவினை காண உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். கடந்த ஆண்டு சுமார் ஏழு புள்ளி இரண்டு ஐந்து இலட்சம் சுற்றுலா பயணிகள் கண்டு மற்ற களித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம்.
இருபதாவது ரோஜா காட்சியானது கடல் வாழ் உயிரினங்களின் பாதுகாப்பை மைய கொண்டு இக்கருவாக உருவாக்கப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழாவின் மூன்றாவது நிகழ்வாக இன்று இருபதாவது ரோ ரோஜா கண்காட்சி தொடக்க விழாவிற்கு தலைமையேற்றி நடத்தி தர வருகை புரிந்துள்ள மாண்புமிகு அரசு தலைமை கொறடா அவர்களை வருக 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 என்று வரவேற்றுக் கொள்கிறோம்.
இக்காட்சியின் சிறப்ப மசமாக இருபத்திரண்டு அடி உயரத்தில் எண்பதாயிரம் ரோஜா மலர்களால் இரண்டு டால்பின் மீன்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
இவற்றோடு அரிய வாழ் உயிரினங்களான ஆலிவ் ரிட்லி ஆமை, பென்கியின் கடற்பசு, கடற்குதிரை, நட்சத்திர மீன் ஆகியவையும் குழந்தைகளை கவரும் வண்ணம் கடற்கன்னி, கலவும் மீன், கடற்சிப்பி போன்ற உயிரினங்களும் சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பல்வேறு வண்ண ரோஜா வகை கடல் மலர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது.
வரவேற்றுக் கொள்கிறோம். மேலும் மதிப்பு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர், அந்த முதல் நாளிலிருந்தே எங்களை கைட் பண்ண மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். அதே போல புரிந்துள்ள உள்ளாட்சி பிரதிநிதிகள், மற்ற துறை அலுவலர்கள், மாவட்ட அவர்களை வரவேற்றுக் கொள்கிறோம். மேலும் மாவட்ட கண்காணிப்பாளர் மேடம் அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம்.
ரோஜா காட்சிக்கு வருகை புரியும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வண்ணம் மற்ற மாவட்டங்களிலிருந்தும் அரங்குகள் அமைக்க இப்பட்டுள்ளது என அரசு தலைமை கொறடா அவர்கள் தெரிவித்தார்.
தொடங்கி வைக்கவிருக்கும், தலைமையேற்று நடத்தவிருக்கும் நமது மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களுக்கும், ரோஜா காட்சியில் பரிசு பரிசுகளை வழங்கவிருக்கும், இறுதியில் பரிசுகளை வழங்கவிருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கும் நமது அரசு கொறடா அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கவிருக்கும்.
அதனைத் தொடர்ந்து அரசு தலைமை கொறடா அவர்கள் தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை இயக்குனர் அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர்கள் உதகை ரோஜா பூங்காவில் நடை பெற்ற விநாயகா நாட்டிய கலைக்குழுவினரின் கலைநிகழ்ச்சிகளை பார்வையிட்டார்கள்.
கோடை விழா மே மாதம் மூணாம் தேதி கோத்தகிரியில் நடைபெற்ற காய்கறி கண்காட்சியுடன் தொடங்கப்பட்டது.
இவ்விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி என் எஸ் நிஷா இ க ப அவர்கள், தோட்டக்கலை இணை உதகை இயக்குனர் திருமதி ஷிபிலா மேரி, துணை இயக்குனர்கள் திருமதி அப்ரோஸ் பேகம், திருமதி நவநீதா, உதகை வருவாய் கோட்டாட்சியர் திரு சதீஷ், நகரமன்ற தலைவர் திருமதி வாணீஸ்வரி, உதவி இயக்குனர்கள் திரு பைசல், உதகை ரோஜா பூங்கா திருமதி அனிதா, மண்ணாய்வு கூடம் திரு பெவிதா, அரசு தாவரவியல் பூங்கா திருமதி ஜெயந்தி, நடவுப் பொருள் திருமதி விஜயலட்சமி, குன்னூர் தோட்டக்கலைத்துறை அலுவலர் செல்வி பிரியா, ரோஜா பூங்கா உதகை வட்டாட்சியர் திரு சங்கர் கணேஷ், உதகை நகரமன்ற உறுப்பினர் பதினேழாவது வார்டு திரு ரஜினிகாந்த், ரோஜா சங்க உறுப்பினர் திரு கிருஷ்ணகுமார் உட்பட அரசுத்துறை அலுவலர்கள்
கோடை விழாவின் ஒரு பகுதியான இன்று உதகையில் உலக புகழ்பெற்ற அரசு ரோஜா பூங்காவில் தொடங்கி வைத்தான அமைக்க மதிப்பிற்குரிய அரசு தலைமை கொறடா அவர்களுக்கு, தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை இயக்குனர் அவர்களுக்கும், உதகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், கலந்து கொண்டுள்ள அனைத்து துறை அலுவலர்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கடல் வாழ் உயிரினங்களை பாதுகாக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்றைய ரோஜா கண்காட்சியில் பல்வேறு வகையிலான ரோஜா மலர்களை கொண்டு பதினாலு உருவ அமைப்புகள் வடிவமைக்கப்பட்டது பட்டுள்ளது. இந்த ரோஜா காட்சியில் பங்கு கொண்ட அனைவருக்கும் நாட்கள் நடைபெறும் ரோஜா காட்சியினை பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் அனைவரும் பார்வையிட்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சிறப்புமிக்க ஒரு சுற்றுலா தலமான இந்த நீலகிரி நகரம், இந்த நீலகிரி மாவட்டம், இந்த நீலகிரி மாவட்டத்தில் இன்று தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் சார்பாக இருபதாவது உதகை ரோஜா கண்காட்சி தற்பொழுது தொடங்கி வைக்கப்பட்ட நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் தலைமை கொறடா அவர்களுக்கு முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்த நம்முடைய நீலகிரி மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள நம்முடைய நீலகிரி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே வந்து சிறப்பித்துள்ள நம்முடைய நீலகிரியினுடைய நகர் மன்ற தலைவர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சி சிறப்புற ஏற்பாடு தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையினுடைய இணை இயக்குனர் அவர்களுக்கும், அவர் சார்ந்த அனைத்து அலுவலர்.
தமிழ் வாழ்க வாழ்க வீர சோழம் வாழ்க நற்றமிழ் வாழ்க வாழ்க நல்லோர் தேசம் வாழ்க வெண்தமிழ் வாழ்க வாழ்க வீர சோழம் வாழ்க நற்றமிழ் வாழ்க வாழ்க நல்லோர் தேசம் வாழ்க வெண்தமிழ் வாழ்க வாழ்க வீர சோழம் வாழ்க நற்றமிழ் வாழ்க வாழ்க நல்லோர் தேசம் வாழ்க வீரா.
Dhoom ta na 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 dhoom dhoom ta na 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 dhoom dhoom magappa.
Dom dom da na na de na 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 dom dom magasa.
Ragda dhoom da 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 dee da na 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 na.
Da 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 dom da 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 dom da da dom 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 da na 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 de na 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 dom.
Tana dee da na gama gama ma gama ba ma ga sa ni sa. Tana dee da na gama gama ma gama ba ma ga sa ni sa. Tana dee da na gama gama ma gama ba ma ga sa ni sa. Come on now, follow my lead. Come, come on now, follow my lead. Mm-hmm. Gama ba ma gama ma gama ba ma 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 gama ba ma gama sa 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 gama ba sa gama ba. I'm in love with your body. Oh, I, oh, I, oh, I, oh, I.
Ni ni ba ma ba ni ni ba ma ba ga re sa ni.
Oh, I, oh, I, oh, I, oh, I.
Pa ni sa sa pa ni sa sa pa ni sa sa.
Oh, I, oh, I, oh, I, oh, I.
Ga re ni sa ga re ni sa ma ga re sa ni da ba.
Sir அப்படியே பின்னாடி வந்து சார், பின்னாடி வந்து சார்.
பின்னாடி வா பஸ். பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா சார். அப்படியே நில்லு.
அங்க நிக்க சொன்ன, இங்க வந்து நிக்க.
மேடம் அப்படியே நில்லுங்க மேடம்.
மேடம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி வாங்க சார், முன்னாடி வாங்க சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஆ ஓகே சார், கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
அப்படியே முன்னாடி சார் விட்டு
சார் கொஞ்சம் பின்னாடி.
அவங்க வந்து ஆமாம் மேடம், அப்படியே சரி
மேடம் உள்ளார வாங்க மேடம், உள்ளார போங்க மேடம். நீங்கள் உள்ளார போங்க. பார்க்கலாம் அப்படியே வாங்க.
பண்ணுங்க பண்ணுங்க. செடி எப்படி வளர்த்தேன்னா எப்படி தண்ணி சரி பார்த்துட்டு போங்கன்னு கூப்பிடுங்க. பார்க்க போகிறாங்க.
ரொம்ப இங்கே வா, இப்படி.
சார் ஜி கொஞ்சம் பின்னாடி
ஓகே சார்.
பின்னாடி பின்னாடி சார் கொஞ்சம் பின்னாடி.
மேம் இங்கே பாருங்க மேடம்.
உங்களுக்கு என்ன மொழி தெரியும்? போலாமா? நீ எடுக்கிறியா?
கிளம்புறதான்.
சரி வாங்க.
ஆ?
ते काय आहे? काही.
इकडे फोटो.